இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, பரிசுத்தரே, உம்மை ஆராதிக்கின்றேன். மாண்பு நிறைந்த மன்னவா, உம்மை புகழ்கின்றேன். தூய ஆவியை துணையாக அருள்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். அவர் கட்டளைகள் நமக்கு சுமையாய் இருப்பதில்லை. ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்லுவது நம் நம்பிக்கையே என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாய் உம்மிடமிருந்து பிறக்கும் ஒளி இருளை வெல்லும் என்று ஒளியில் நடக்க அழைக்கும் தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். ஏழையும் பாவியுமான என்னை தேடி வந்து உன்னத வாழ்வின் வார்த்தைகளை கற்றுத்தந்து தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, என் எதிரிகளை விட என்னை ஞானியாக்கியது உமது கட்டளை என்று மறவாமல் அதன்படி வாழ்ந்திட கிருபை தாரும். ஆண்டவரே இயேசுவே, மனிதர் செய்யும் கொடுமை நின்று என்னை விடுவித்து உம் நியமங்களில் நடக்கவும், அதனால் தீயன செய்வோர் என்னை விட்டு விலகவும், பொய்யான வழி அனைத்தையும் வெறுத்து உண்மையான தூய வழியில் நடக்க அருள் தாரும். இயேசுவே, இந்த நாளில் உமது திருமுக ஒளி என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் வீசச் செய்ய வேண்டும் என்று இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.